கடகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரம் கூடி பார்க்கும்போது நல்லதொரு வாரமாகவே தான் காணப்பட்டு வரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது முயற்சிக்கிற வேலைகள் எதுவானாலும் வெற்றி நிச்சயம் என்றும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேரும் என்றும் சொல்வதற்கும், அதிக ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றும், நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேரும் என்றும் சொல்லத்தான் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் சொந்த வீடு, நிலம், தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்கி போடுவதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் திடீர் பிரயாணமாக வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. தொட்டது துளங்கும் வாரம் இது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. பணம் அடுத்த வாரம்தான்.